பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும். சரி, இன்னொரு இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா நரகம், ஹெல். இந்த நரகம் எப்படிப்பட்டது? இதுல நான் வாசிக்கிறோம் இன்னும் பல இடங்களில். அங்கே அவியாத அக்கினி, தீ எப்பொழுதும் எரிந்து கொண்டிருந்தல். அங்கே மனிதர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல், அவர்கள் நித்திய நித்தியமாக வேதனைப்படக்கூடிய வருத்தப்படக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திற்கு யார் செல்லுவார்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதோர் அங்கே போவார்கள். அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றான்.